Arcot அடுத்த வேப்பூர் பகுதி அருகே தனியார் திருமண மண்டபத்தில் திமுக இளைஞரணி சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு பத்து தலைப்புகளில் மாணவ மாணவிகளுக்கான பேச்சுப் போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி பங்கேற்று பேச்சுப் போட்டிகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகளை பாராட்டி சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வின் போது பேசிய அமைச்சர் ஆர் காந்தி தெரிவிக்கையில், முதலமைச்சர் ஸ்டாலினை எங்கு இருப்பவர்கள்தான் விமர்சிப்பதாகவும், ஆனால் பிற மாநிலத்தவர் பாராட்டி வருவதாகவும், இந்திய நாடே தற்போது முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து பின்பற்றி வருவதாக தெரிவித்தார். பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோர்களை மிஞ்சும் அளவிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் செயல்பட்டு வருவதாக பெருமிதமாக பேசியுள்ளார். உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்தியாவிலேயே தமிழகம் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கி வருவதாக கூறியுள்ளார்.
பேசுறாங்க தவிர நம்ம முதலமைச்சர் பத்தி நீ பக்கத்து மாநிலத்துல போனாவே போதும், அந்த அளவுக்கு பாராட்டுறாங்க. இந்த கல்விக்காகட்டும் அவர் செய்யற ஒரு ஒரு துறையிலும் செய்யற இது யாருமே இந்தியாவே இவரை பின்பற்றுறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு கல்விக்கு எடுத்துங்க, கலைஞர் என்ன நினைச்சாரோ அதை செஞ்சிருக்கிறார்.